ஆனால் டிஆர்டியினுடைய தொலைக்காட்சிக்கு ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். சரியான கேள்விக்கு முறையான பதில் அளித்திருக்கிறார். நெதன்யாகு, நெதன்யாகுனுடைய அன்னை யோனத்தான், யோனத்தான் மகன் ஹென்டான் யோனத்தான். இந்த போட்டோ போடுறோம் பாருங்க. இது என்னன்னா பேங்கில் பூந்து கொள்ளை அடிக்கிறாங்க. பத்து மில்லியன் சேகேஸ். அது கொலைகாரர்கள்ங்கிறத நம்ம நல்லா கேள்விப்பட்டிருப்போம். இவர்கள் வந்து கொலைகாரர்கள், இன்றைக்கு கொள்ளைக்காரர்கள் என்பது நிரூபணமாகிவிட்டது. அப்போ ஏழாவது படிக்கிற பிள்ளைய விட சின்ன பிள்ளையை தேடிக்கிட்டு இருக்கிறான், எல்கேஜி பிள்ளையை தேடிக்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். ஒரு அடையாளம் இட்டிருக்கிறோம். இந்த அடையாளத்துக்கு கீழே ஆயுதங்கள் இருக்கிறது, ஆயுதங்களை எடுத்து போய் இந்த பிள்ளைங்களை அடிங்க என்று சொல்லி வீடியோவை போட்டு அதை ஒரு பெருமை சாற்றும் விதமாக இராணுவத்தினருக்கு அனுப்புகிறான் என்று சொன்னால் இவர்கள் எந்த அளவிற்கு மோசமானவர்கள் என்பது சயின்டிஸ்ட் பேரை நான் பின்னாடி சொல்கிறேன். ஆச்சரியமாக இருக்கும். அந்த சயின்டிஸ்டினுடைய பேரை கேட்டீங்கன்னா பிரபலமான சயின்டிஸ்ட்டு, உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இஸ்ரேல் சயின்டிஸ்ட்டு அவர் சொன்னது இன்றைக்கு வந்து கரெக்டாக இருக்குது. The friends of the freedom fighter of Palestine, Maulana, அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன்.
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் plus nine one seven nine zero four six zero three five two one.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக இஸ்ரேல் பாலஸ்தீனத்தினுடைய போர் நிகழ்வுகள் குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னாக்க, இஸ்ரேலினுடைய முக்கிய தளபதிகள் முக்கிய தளபதிகளை எல்லாமே வந்து காலி செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட தளபதிகளை, இராணுவத்தில் உள்ள தளபதிகளை காலி செய்திருக்கிறார்கள் ஹமாஸ் படையினர். ஹமாஸ் படை மாத்திரம் இல்லாமல் ஹிஸ்புல்லாவும் ஹூதிகளும் இன்ன பிற படைகளும் சேர்ந்து அடித்து நொறுக்கி கலக்கி கொண்டிருக்கிறார்கள். இவங்க வந்து இது போன்ற பலகீனமானவர்கள் மீது தங்களுடைய பலத்தை காட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த தளபதிகளில் முக்கியமான இராணுவ தளபதி யாருன்னா அப்படின்னாக்கா ஹென்டான் யோனத்தான். இப்போ இந்த ஃபோட்டோ போடுறோம், இந்த இந்த ஃபோட்டோவில் உள்ளவர் தான் ஹென்டான் யோனத்தான். இந்த ஹென்டான் யோனத்தான் யார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, நம்ம இஸ்ரேல் பிரதமர் இருக்கார்ல நெதன்யாகு, நெதன்யாகுனுடைய அன்னை யோனத்தான், யோனத்தான் மகன் ஹென்டான் யோனத்தான். இந்த ஹென்டான் யோனத்தான் மாத்திரம் இறக்கலை, இதற்கு முன்னாடி வளர்ப்பு மயன் இவங்க மயன் உல்லாச உல்லாசமாக அமெரிக்காவில் போய் ஆடிக்கிட்டு இருந்தது எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபோட்டோலாம் வெளியாகி ஸ்விம்மிங் பூலில் இங்கே இராணுவ வீரர்கள் வீட்டுக்கு ஒரு ஆள் இராணுவத்துக்கு வரணும்னு சொல்லி அறிவிச்சு போட்டு பெத்த புள்ளியை அங்கே ஜாலியாக இருக்கிறதுக்கு அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கடுமையாக கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. இந்த குடும்ப அரசியல்னு சொல்லுவோம்ல, நம்ம வந்து இதெல்லாம் தாண்டி தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இப்போ வந்து திமுக பற்றி பற்றி கேட்குறாங்க. திமுக வந்து குடும்ப அரசியல் பண்ணுது, கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார், அதுக்கப்புறம் மயனை வச்சார், இப்போ அவங்க மயன் உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்துட்டார் ஸ்டாலின் என்று சொல்லி. இது நெதன்யாகு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, குடும்பத்தில் உள்ளவங்களை தான் இராணுவத்தில் வச்சிருக்கிறாரு, தளபதியாக வச்சிருக்கிறாரு, முக்கிய பொறுப்புகளில் வச்சிருக்கிறாரு, அரசு பதவிகளில் வச்சிருக்கிறாரு. எல்லாத்துலேயுமே இவங்க குடும்பத்தில் உள்ள ஆளை தான் வச்சிருக்கிறாரு. குடும்பத்தில் உள்ள ஆளை வச்சது நல்லது. ஏன்னு சொன்னாக்கா அப்போ இன்னைக்கு செத்த ஆளு பூராமே குடும்பத்தில் உள்ள ஆள் தானே. ஹமாஸ் படையினர் கொன்ற ஆளுக எல்லாமே நெதன்யாவுடைய சொந்தக்காரவங்க தான். அப்போ குடும்ப அரசியலை எல்லாம் வந்து தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு, தமிழகத்தை எல்லாம் வந்து தரையில் போட்டு உருட்டி விடக்கூடிய அளவுக்கு நெதன்யாகுடைய குடும்ப அரசியல் என்பது தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது இஸ்ரேலில். அப்போ இதற்கு முன்னாடி கொல்லப்பட்டவர்களில் பல பேர் வந்து இவங்க குடும்பத்தார்கள் தான். அதே மாதிரி இவருடைய பிளான் திட்டமே என்னென்னா, குடும்பத்தார்களை கொண்டாந்து உள்ளே நுழைக்கணும், சொந்தக்காரங்களை கொண்டாந்து அனைத்து பொறுப்புகளையும் பதவியில் இராணுவத்தில் போய் வச்சிருக்கிறாரு அப்படின்னா அப்போ ஏமாத்திரம். ஸ்டாலின் சொந்தக்காரரை போய் இராணுவத்தில் டக்குன்னு பதவி ஏற்க செய்ய முடியுமா? முடியாதுல்ல. அரசியலில் எம்எல்ஏவாக, எம்பியாக, அதே மாதிரி சென்னை மேயராக இப்படி கொண்டு வரலாம். இந்த அளவுக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ஃபோட்டோ போடுறோம் பாருங்க. இது என்னன்னா பேங்கில் பூந்து கொள்ளை அடிக்கிறாங்க. பத்து மில்லியன் சேக்கேஸ், அதாவது அந்த இஸ்ரேல் ஹெப்ரு மொழியில் சொல்கிறாங்க, வங்கிகளை, பாலஸ்தீனில் உள்ள வங்கிகளை கொள்ளை அடித்து பத்து மில்லியன் அளவுக்கு, அதாவது கொலைகாரர்கள்ங்கிறத நம்ம நல்லா கேள்விப்பட்டிருப்போம். இவர்கள் வந்து கொலைகாரர்கள், இன்றைக்கு கொள்ளைக்காரர்கள் என்பதும் நிரூபணமாகிவிட்டது. இஸ்ரேலுடைய இந்த வானரங்கள் கொலை தான் பண்ணுறாங்க, குழந்தைகளையும் பெரியவர்களையும் முதியவர்களையும் கட்டிடங்களையும் ஆம்புலன்ஸுகளையும் மசூதிகளையும் சர்ச்சுகளையும் இடிக்கிறார்கள், கொலை செய்கிறார்கள் பார்த்தா பேங்கில் வந்து கொள்ளையும் அடிக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு மோசமானவர்கள் என்பதை உலக அரங்கில் மீடியாக்கள் முன் சர்வதேச நாடுகள் மத்தியில் இந்த மாதிரியான செயல்கள் வந்து மிக பெரும் கேவலத்தையும் அசிங்கத்தையும் சந்தித்து கொண்டிருக்கிறது. அதே போன்று ஒருத்தர் வீடியோ காலில் மனைவிட்ட பேசுகிறார். மனைவிட்ட பேசும்போது என்ன பேசுகிறார் அப்படின்னா, அவங்க மனைவி கேட்குறாங்க, எத்தனை பேரை கொன்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு, குழந்தைகளை கொன்றிருக்கிறேன், ஆனால் வந்து பத்தலை, இன்னும் குழந்தைகளை தேடிக்கிட்டு இருக்கிறேன், குழந்தைகளை தான் நான் அதிகமாக கொல்றேன், இது வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளையா இருக்குது, ஏழாவது படிக்கிற பிள்ளை, ஏழாவது படிக்கிற பிள்ளைகள் மீது எந்த அளவுக்கு வெறுப்புன்னு பாருங்க இவனுக்கு. அப்போ ஏழாவது படிக்கிற பிள்ளைய விட சின்ன பிள்ளைய தேடிக்கிட்டு இருக்கிறான், எல்கேஜி பிள்ளைய தேடிக்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். அப்போ குழந்தைகளை கொன்றிருக்கிறேன்னு தான் மனைவிட்ட சொல்கிறான். அப்போ ஏன்னா பிறக்கக்கூடிய குழந்தை கூட வந்து பா ஹமாஸாக மாறிடுமா, அதுக்காக வந்து குழந்தைகள்லேருந்தே கொல்ல வேண்டும் என்பதை வந்து இவன் வந்து ஃப்ரௌனை விட மோசமானவன். ஃப்ரௌன் சொல்கிறோம்ல, ஃப்ரௌன் வந்து குழந்தைகளை கொல்லணும் என்று சொல்லி கடைசியில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே வள அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்து வந்து ஃப்ரௌனே வந்து அழிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு அல்லாஹ் ஆக்கினானா இல்லையா? அப்போ இவன் வந்து ஃப்ரௌனை விட மோசமானவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த கல்லறை மாதிரி ஒன்று காட்டுறாங்க. அவன் வந்து வீடியோவே போடுறான். வீடியோ போட்டு இந்த மாதிரி கல்லறைகள் இருக்குது, கல்லறைகளை நாங்கள் இந்த மாதிரி அடையாளம் வச்சுருக்கிறோம், இந்த அடையாளங்கள் எல்லாம் ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது, இந்த கல்லறைகளுக்கு போனீங்கன்னா கல்லறைகளுக்கு கீழே ஆயுதங்கள் இருக்குது. இந்த குழந்தைகளையும் சிறு பிள்ளைகளையும் பெரியவர்களையும் முதியவர்களையும் நீங்கள் கொல்றீங்கல்ல, பலகீனமானவர்களை, அப்போ ஆயுதம் பத்தலைன்னா கல்லறைக்கு வந்துருங்க. இந்த கல்லறையில் நாங்கள் ஒரு அடையாளம் இட்டிருக்கிறோம், இந்த அடையாளத்துக்கு கீழே ஆயுதங்கள் இருக்கிறது, ஆயுதங்களை எடுத்து போய் இந்த பிள்ளைங்களை அடிங்க என்று சொல்லி வீடியோவை போட்டு அதை ஒரு பெருமை சாற்றும் விதமாக இராணுவத்தினருக்கு அனுப்புகிறான் என்று சொன்னால் இவர்கள் எந்த அளவிற்கு மோசமானவர்கள் என்பது இன்னும் தெளிவாகி கொண்டே இருக்கிறது. அப்போ கல்லறைகளுக்கு கீழே வந்து கரி கல்லறைக்கு போனால் கரிசனா வரும், கல்லறைக்கு போனால் வந்து நமக்கு வந்து மனசு நொந்து போய் சரி எல்லாரும் போயிட்டாங்க நம்மளும் போத்தானே போகிறோம் என்று சொல்லி நமக்கு வந்து கல்லறையை பார்த்தா பயம் வரும். ஆனால் இவங்க கல்லறைக்கு கீழே என்ன வச்சுருக்கிறாங்கன்னா ஆயுதங்களை வச்சுருக்கிறாங்க. இவங்க தான் சொன்னாங்க ஆ ஆஸ்பத்திரி கீழே ஆயுதம் இருக்குது, ஹமாஸ் படையினருடைய சுரங்க பாதையே வந்து ஹெட் ஆஃபீஸே ஆஸ்பத்திரி கீழே தான் இருக்குன்னு சொல்லி வென்டிலேட்டர் வைத்துக்குள்ள வைத்துள்ள குழந்தைகளை கூட மூச்சு திணறி இறக்க வைத்தார்களா இல்லையா? கரண்ட் அமர்த்தினார்களா இல்லையா? மருத்துவமனையில் இவங்க ஒரு வீடியோ போட்டாங்களா இல்லையா? ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் பிடித்து விட்டோம், இந்த பாருங்க ஆயுதங்கள்லாம் இருக்குது ஆஸ்பத்திரி கீழேன்னு சொல்லி இவங்க கல்லறை கீழே என்னத்தை வச்சிருக்காங்கன்னு சொல்லி இவங்களே வீடியோ போடுறாங்க. இந்த அளவுக்கு மோசமானவர்களாக மாறி போய் விட்டார்கள் என்பதும் இதிலிருந்து தெல்ல தெளிவாக நமக்கு தெரிகிறது. அதே போன்று ஒரு விஞ்ஞானி சயின்டிஸ்ட் என்ன பண்றாருன்னா ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் அவர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, அந்த சயின்டிஸ்ட் பேரை நான் பின்னாடி சொல்கிறேன், ஆச்சரியமாக இருக்கும். அந்த சயின்டிஸ்டினுடைய பேரை கேட்டீங்கன்னா பிரபலமான சயின்டிஸ்ட்டு, உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இஸ்ரேல் சயின்டிஸ்ட்டு. அவர் சொன்னது இன்றைக்கு வந்து கரெக்டாக இருக்குது. என்ன அப்படின்னா, அவர் அந்த கடித பழைய கடிதம் இது, அந்த கடிதத்தை நம்ம உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறோம். என்ன எழுதுறாரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாவது வருடம் அந்த பெரிய விஞ்ஞானி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் எழுதுறாரு, the friends of the freedom fighter of Palestine, அதாவது பாலஸ்தீனுடைய வீரர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஒன்றை சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன். என்னவென்று சொன்னால், உங்கள் மீது பாதிப்பு ஏற்படும் என்று சொன்னால், உங்கள் மீது தாக்குதல் ஏற்படும் என்று சொன்னால், ஒன்று பிரிட்டனால் ஏற்படும் அல்லது எங்கள் மக்களால், இந்த இஸ்ரேலியர்களால் தான் உங்களுக்கு ஏற்படும் என்று சொல்லி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர் சொல்றாரு. The more I research more I believe the காட்னு சொன்னாரா இல்லையா? அதிகமான ஆய்வு என்னை க இறை நம்பிக்கையானாக ஆக்குறது என்று சொன்ன ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு ஒரு யூதர். அந்த யூதர் சொல்கிறார், ஏன் ஆள்னாலதாயா உங்களுக்கு பா பாதிப்பு ஏற்படும், இவங்க தான் கொல்லுவாங்க, இவங்க தான் அழிப்பாங்க, ஏன்னா இவங்க ஒன்று பிரிட்டனால் வரும், இல்லைன்னா இஸ்ரேலியர்களால் வரும் என்று சொல்லி அன்றைக்கே சொல்லி என்ன அந்த இது வந்து இன்றைக்கு வெளியாகி வலைதளங்களிலே பரவி கொண்டிருக்கிறது. அப்போ இந்த அளவுக்கு மோசமானவர்கள் என்று அவங்க ஆளே சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹூ ரப்புல் ஆலமீன் இன்றைக்கு ஆக்கி வைத்திருக்கிறானா இல்லையா? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய செயல் மிக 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 மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் டிஆர்டியினுடைய தொலைக்காட்சிக்கு ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். சரியான கேள்விக்கு முறையான பதில் அளித்திருக்கிறார். என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நீங்கள் வந்து போரை நிறுத்த வேண்டியதானே, ஏன் நீங்கள் போர் செய்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று சொல்லி கேட்கிறார். அப்போ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து போரை நிறுத்த மாட்டோம், எங்களுக்கு சுதந்திர பாலஸ்தீனம் வேண்டும், இந்த நாடு எங்களுடைய கைக்கு வந்தாக வேண்டும், அப்போ தான் நாங்கள் போரை நிறுத்துவோம் என்று சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்களே என்று ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அழகாக ஒரு பதில் சொல்கிறாரு. நெற்றி பொட்டில் அடித்தார் போல் ஒரு பதில் சொல்கிறார். பொதுமக்கள் வந்து என்னமோ ஏழாம் தேதி ஸ்டார்ட் பண்ணமே, இப்போ இருந்து தான் எங்கள் மக்கள் பாதிக்கப்படுறாங்களா? அவர் தான் சொல்கிறாரு, நீ பழைய வரலாறுகளை எடுத்துப்பார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திலிருந்தே எங்கள் மக்கள் இந்த இஸ்ரேலிய இராணுவத்தினால் கொத்து கொத்தாக கொன்று கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், கொத்து கொத்தாக பிடிச்சிட்டு போய் பிணை கைதிகளாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள், அப்பையிலிருந்தே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அகதிகளாகத்தான் வாழ்கிறார்கள். என்னமோ புதுசாக நாங்கள் இன்னைக்கு ஏழாம் தேதி சண்டைக்கு போய் இவங்க பாதிப்பு ஏற்படுத்ததை ஆரம்பத்திலிருந்தே பாதிப்பு ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவாக சொல்கிறார். அதே போன்று என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்கள் படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிணை கைதிகளை வெளியே வர்றது, சமாதான பேச்சு அப்படி போக முடியானே என்று சொல்லி கேட்கிறார். அவர் அது திரும்ப சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் உள்ள நியூஸ்லாம் நீங்கள் பார்க்கலையா? அப்பையிலேருந்து இவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனால் இந்த முகரக்கட்டைகளை தெரியாதா எங்களுக்கு? அதெல்லாம் கிடையாது. என்னத்தை நீங்கள் சொன்னாலும் நாங்கள் போரை நிறுத்துவதாக இல்லை. நாங்கள் எங்களுடைய இலக்கை அடையும் வரை, இந்த நாடு எங்களுடைய கைக்கு வரும் வரை நாங்கள் உயிரே போனாலும் உறக்கச் சொல்கிறோம், போர் செய்து கொண்டே இருப்போம் என்பதை தெல்ல தெளிவாக செய்தி தொடர்பாளர் சிந்தனையை தூண்டும் விதமாக அவருடைய அவர் கேட்கக்கூடிய கேள்விகள், நெறியாளர் கேட்கக்கூடிய கேள்விகள் அனைத்திற்கும் கழுத்தை நெறித்தால் போர் கரெக்டான ஒரு பதிலை அவர் சொல்கிறார். அதே போன்று என்னன்னா, இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. என்னத்தை சூழ்ச்சி செஞ்சாலும் என்னத்தை செஞ்சாலும் ஹமாஸ் விடுறதாக இல்லை. ரஷ்யாவும் இப்போ சேர்ந்திருக்குது, பாராட்டக்கூடிய விஷயம். ரஷ்ய அதிபர் புட்டின் தெல்ல தெளிவாக அறிவித்திருக்கிறார், நாங்கள் பாலஸ்தீனுக்கு உதவி செய்ய போகிறோம், பாலஸ்தீன் பக்கம் தான் நாங்கள் நிற்க போகிறோம் என்று சொல்லி தெளிவாக அறிவித்திருக்கிறார். இப்படி பல நாடுகள் பாலஸ்தீன் பக்கம்தான் வந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் காட்டில் விடப்பட்ட, தனித்து விடப்பட்ட அனாதைகளைப் போல் ஆகப் போகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு உண்டான வாய்ப்பை அவர்கள் மேலும் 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 இவர்கள் தவறு செய்ய தவறு செய்ய தவறு செய்ய இவர்கள் வந்து இவருடைய நன்மதிப்பை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து இவர்களுக்கு வந்து யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு எந்த நாடெல்லாம் சொன்னாங்களோ அவங்கெல்லாம் வந்து வெளியாகி கொண்டே இருக்கிறார். இப்போ உலகத்தில் நடக்கிற இப்போ எல்லா விஷயங்களுமே ஒரு முயற்சி. அதே போன்று நம்ம பார்க்கும்போது இது எல்லாமே உங்களுக்கு வந்து உதவி செய்யுதுன்னு நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ்வுடைய உதவிதான் முதலில். அவர்களுமே அல்லாஹ், ஹமாஸுமே அல்லாவைத்தான் முழுமையாக நம்பி இருக்கிறார். வீர இவங்களெல்லாம் யாரையுமே நம்ப, அஹுவ மௌலானா, அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன், அல்லாவைத்தான் முழுமையாக நம்பியிருக்கிறார்களே தவிர அடுத்தவங்களை இவங்க நம்பி இல்லை. இருந்தாலும் இவருடைய உதவியின் மூலமாக மென்மேலும் இவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றியை வழங்க வேண்டும் என்று சொல்லி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.